ஜோதிடத்தை விரும்பும் அன்பு ரசிகர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். பிப்ரவரி பதினெட்டு ஞாயிற்றுக்கிழமைக்கு உண்டான பலன்கள். மிதுனம் ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்குன்னு இப்போ இந்த பதிவில் பார்க்கலாம். இதுவரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்று புதிய முயற்சிகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. உடல் நலனில் மிகுந்த அக்கறை செலுத்த வேண்டும். குடும்பத்தில் உறவினர்களால் செலவுகள் ஏற்பட்டாலும் மகிழ்ச்சியே உங்களுக்கு உண்டாகும். தாய் வழி உறவினர்களிடம் எதிர்பார்த்த காரியம் இன்று அனுகூலமாக முடியும். பிள்ளைகளை அனுசரித்து செல்வது நல்லது. வியாபாரத்தில் பணியாளர்களால் பிரச்சனை ஏற்படக்கூடும் என்றாலும் பெரிதாக உங்களுக்கு பாதிப்பு இருக்காது. இன்று விநாயகரை வழிபடுவதன் மூலம் உங்களுக்கு மனதுக்கு மகிழ்ச்சி உண்டாகும். மிருகசிரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத பணவரவு இன்று உண்டாகும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையால் செலவுகள் ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உடல் நலனில் சற்று கவனமாக இருப்பது நல்லது. அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு முடிகிறது. நன்றி.